ஹாய் ஆல் ஆண்டோராக இயேசு கிருஷ்ண நாமத்தில் நண்படி வாழ்த்துக்கள் இந்த காலவேல தேவனாக கருத்து உங்கள் வாழ்க்கையில் பெரிய நன்மைகளை செய்வாராக நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த காலவேல உங்களோடு கூட பேசுகிறது இந்த தேவனுடைய வார்த்தை மூலியமாக ஐ இதுவரை காத்த கருத்து இந்த மார்ச் மாதம் நிச்சயமாக உங்களை காப்பாற்றுவார் கவலைப்படாதீங்க தேவனுடைய வார்த்தை கிளியராக நம்ம கடந்து போகலாம் ஐ எத்தனை பேர் அடி ஆண்டோடைய வார்த்தையை கேட்க எத்தனை பேர் ஆயத்தமாக இருக்கிறீங்க கேட்கலாமா நிச்சயமாகவே தேவனுடைய வார்த்தை நம்மளை பலப்படுத்துகிறதாக கூட இருக்கிறது ஆமீன் வாங்க கவனிக்கலாம் சங்கீதம் ஒன்பது ஒன்பது இவனமாக சொல்லுகிறது சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கல நெருக்கப்படுகிற காலங்களிலே அவரே அவனுக்கு தஞ்சு மாணவர் எத்தனை பேருக்கு புரியுது சிறுமை பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கல நெருக்கப்படுகிற காலங்களிலே அவனுக்கு அவரே மாணவர் இத்தப்பிற்கு புரிஞ்சிச்சு உங்களுடைய சிறுமையில் கூட நீங்க இன்னைக்கு வாழ்ந்துட்டு சொன்னால் தேவன் உங்களுக்கு அடைக்கலமாக இருக்கிறாங்க இன்னொரு விஷயம் சொல்லிட்டுங்களா உங்கள்கிட்ட இருக்கும் பொழுது இருந்த ஜனங்கள் உங்கள்கிட்ட இல்லாத பொழுது ஓடி போயிட்டாங்க அப்போ உங்களுக்கு இல்லாத இருக்கிற நிலைமை இருக்க பாருங்க அநேக பாடுகள் பிரச்சனைகள் காசு இல்லை பணம் இல்லை தேவைகள் சந்திக்க முடியாது இருக்கிறீங்க அப்புறம் அதுக்கு தான் வந்து சிறுமை அந்த சிறுமையில் உங்க கூட யாருமே இல்லை ஆனா எல்லாரும் ஓடி போயிட்டாங்க ஆனா அந்த சிறுமையில் ஆண்டு பிராக இயேசு கிறிஸ்துவ உங்களுக்கு அடைக்கலமாக இருந்தபடியினால தான் இன்னைக்கு நீங்கள் உயிரோடு இருக்கிறீங்க உங்க குடும்பத்தோட உயிரோடு இருக்கிறீங்க உங்களுடைய காரியங்களுக்குள்ள நீங்க கொஞ்சம் ஜீவன் உள்ளவர்களாக இருக்கிறீங்க எல்லாத்துக்கும் மேலே இந்த ஆண்டு வார்த்தையை நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறீங்க இன்னொரு விஷயம் சொல்லிட்டுங்களா நெருக்க நெருக்கப்படுகிற காலங்களில் அவனுக்கு அவர் தான் தஞ்சமானவர் இப்போ நம்ம கூட அநேக நேரங்களில் நமக்கு நெருக்கம் வரும் பொழுது வேதனை வரும்போது பிரச்சனைகள் வரும் பொழுது நம்ம யாருக்கிட்ட போகிறோம் ஏசாப்படத்தான படத்தான போகிறோம் அதே நேரத்தில் நம்ம போகும் பொழுது நமக்கு ஒரு சமாதானம் சுதந்திரத்தை இல்லையா நமக்கு ஒரு விடுதலை கொடுக்குறார் இல்லையா அந்த காரியத்திலிருந்து ஒரு ஏதோ ஒரு நம்ம பாருங்க ஏதோ ஒரு யாருமே இல்லை அப்படின்னு நம்ம ஓடும் பொழுது நம்மளை விடுவிக்க யாருமே ஓடும் பொழுது ஒரு ஒருத்தர் வந்து நம்மளை அணைச்சி நான் இருக்கிறேன் கவலைப்படாது அப்படின்னு சொல்றது தெரியுமா அது இப்போ தஞ்சம் அப்போ நாம எத்தனையோ நேரங்களில் நெருக்கப்படுகிற எல்லாம் நம்ம அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அப்பா நம்மளுக்கு தஞ்சமாக இருந்தார் இல்லைங்களா அப்போ இன்றைக்கு நீங்களும் நானும் வாழ்கிறதுக்கு காரணம் இந்த கொடுமைகள் மத்தியில் கூட இந்த கொடுமையான மனுஷர்களுக்கு மத்தியில் கூட இந்த துரோகம் செய்கிற உறவுகளுக்கு மத்தியில் கூட இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கொடுமைகளுக்கு மத்தியில கூட நீயும் நானும் வாழ்கிறோன்னு சொன்னால் ஏசுவோடைய அடைக்கலமும் ஏசு நமக்கு தஞ்சமாக இருக்கிறதுனால மட்டுமே எத்தனை பேருக்கு புரியுது இன்னொரு விஷயம் சொல்லிட்டீங்களா நீங்கள் இப்போ இருக்கிற இந்த சிறுமை இந்த இல்லாம இருக்கிறீங்க பாரு ரொம்ப கஷ்டத்துல இது தேவைகள் சந்திக்கப்பட முடியாம வீட்டுல ஒரு விசேஷங்கள் நடக்க முடியாம இதெல்லாம் இப்படியே இருக்காது இன்னைக்கு கருத்தர் மாத்துவாரு இன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு ஒரு விடு விடுதலை கருத்து கொடுப்பாரு நீங்கள் நினைக்கிற காரியத்தை விட ஒரு பெரிய காரியத்தை இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு செய்வார் கவனிங்களேன் யாராவது வந்து உங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி கருத்து செய்வார் இல்லைன்னா அவரே கூட வந்து உங்களுக்கு உதவி செய்கிறவராக கொடுப்பார் இந்த புதிய நாளில் என் அன்பு பிள்ளையே அடைக்கலமானவர் உன்னோடு இருக்கிறார் தஞ்சமானவர் உன்னோடு கூட இருக்கிறார் கவலைப்படாத இந்த சிறுமையும் இந்த கவலையும் நிச்சயமாக இன்னைக்கு ஆண்டவர் போக்கிடுவார் சரிங்களா நம்ம நம்பிக்கை உள்ளவர்களாக இருப்போம் என்று சொன்னால் வேதம் சொல்லுது நீ விசுவாசி விசுவாசித்தனால் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லி இன்னைக்கு நீங்கள் விசுவாசிங்க இந்த புதிய நாளில் இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார் சரிங்களா இன்னைக்கு உயிரோட வச்சவர் நாளைக்கு நம்மளை உயிரோட வைப்பார் இன்னைக்கு நடத்தினவர் நாளைக்கு நம்மளை நடத்துவார் இன்னைக்கு உங்களோடு கூட இருக்கிறவர் என்றென்றைக்கும் உங்களோடு கூட இருப்பார் அவர் இருக்கிற வரைக்கும் நீங்கள் அவமானம் படுவதில்லை வெக்கப்பட்டு போவதில்லை சரிங்களா ஆண்டவர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்யப் போகிறார் வாங்க சொல்லிக்கலாமா பரலோக பிதாவே எங்கள் அன்பு ரச்சகராக இயேசுவே தஞ்சை நெஞ்சமும் எங்கள் அடைக்கலுமான தெய்வமே கோடி ஸ்தோத்திரம் உமக்கு இந்த காலை விழுந்த வார்த்தை கொடுத்ததுக்காக உங்க நாம மகிமைப்பட்டும் இயேசுவின் மூலம் ஜபிக்கிறோம் எங்கள் ஜீவன் பிதாவே ஆமேன் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி கர்த்த செய்த சகல உபகாரங்களின் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக அமேன் என் அன்பு மகனே என் அன்பு மகளே கவலைப்படாது உனக்கு இவ்வளோ நாள் அடைக்கலமா இருந்தாரு இவ்வளோ நாள் தஞ்சமாக இருந்தாரு இனிமேலும் அவர் அடைக்கலமாக இருப்பார் தஞ்சம் கூட உங்களுக்கு இருப்பார் கவலைப்படாதீங்க இந்த சிறுமை உங்களுக்கு நிரந்தரமானது அல்ல இந்த ஒரு பாடு உங்களுக்கு நிரந்தரமானது அல்ல இதுவரை நடத்தினவர் இனிமேலும் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய காரியத்தை செய்வார் கவலைப்படாதீங்க இந்த நாள் உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு அற்புத நாளாக கர்த்தர் மாற்றி கொடுப்பாராக ஆமீன் நம்ம மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம் அதுவரை என் தெய்வன் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக ஆமீன்